திருக்கடையூரில் உள்ள புகழ்பெற்ற அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாசின் சம்பந்தி தனசேகரன் கலைவாணி தம்பதியினரின் சஷ்டியப்த பூர்த்தி விழாவில் அன்புமணி ராமதாஸ் மனைவி சௌமியா பங்கேற்பு. பேத்தியின் குறும்புகளை ரசித்து கொஞ்சி குலாவி உறவினர்களுடன் கலந்துரையாடிய அன்புமணி ராமதாஸ் சௌமியா தம்பதியினர். குடும்பத்தினருடன் அன்புமணி ராமதாஸ் அகமகிழ்ந்து கலந்துரையாடி பேத்தியை கொஞ்சிய நிகழ்வுகளை ரசித்த பக்தர்களுடனும் கட்சி நிர்வாகிகளுடன் முகம் சுழிக்காமல் புகைப்படம் எடுத்துக்கொண்ட அன்புமணி ராமதாஸ் ஆலயத்தில் வழிபாடு நடத்தினார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான உலக பிரசித்தி பெற்ற அபிராமி அம்மன் சமேத அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸின் இரண்டாவது மகள் சங்கமித்ராவின் மாமனார் தனசேகரன் கலைவாணி தம்பதியினரின் அறுபது வயது பூர்த்தியை முன்னிட்டு அறுபதாம் கல்யாணம் எனப்படும் சஷ்டியப்த பூர்த்தி விழா இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு தனசேகரன் கலைவாணி தம்பதியினருக்கு நூற்றுக்கால் மண்டபத்தில் அறுபதாம் கல்யாணம் நடைபெற்றது. இதில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மனைவி சௌமியா அன்புமணி, சௌமியாவின் தந்தையும் முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான கிருஷ்ணசாமி உள்ளிட்ட உறவினர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் அன்புமணி ராமதாஸ் சௌமியா தம்பதியினர் தங்கள் இரண்டாவது மகள் சங்கமித்ராவின் மகள் செய்த குறும்புகளை ரசித்து கொஞ்சி குலாவினர். மாலை மாற்றும் வைபவத்தின் போது குறும்பு செய்து அழுத குழந்தையை ஆடியவாறு சமாதானப்படுத்திய சங்கமித்ராவிடமிருந்து தனது பேத்தியை வாங்கிய சௌமியா அன்புமணி ராமதாசிடம் காண்பித்து விளையாட்டு காண்பித்து இருவரும் கொஞ்சி குலாவினர். தொடர்ந்து பேத்திக்கு சாக்லேட் கொடுத்து சௌமியா மகிழ்வித்தார். தொடர்ந்து அன்புமணி ராமதாஸ் சௌமியா மாமனார் கிருஷ்ணசாமி உள்ளிட்ட உறவினர்களுடன் கலந்துரையாடி மகிழ்ச்சியடைந்து குடும்ப புகைப்படம் எடுத்து ஆலய தரிசனம் செய்தார். அன்புமணி ராமதாஸ் குடும்பத்தினருடன் பேத்தியை கொஞ்சி மகிழ்ந்த நிகழ்வுகளை உறவினர்கள் பக்தர்கள் கண்டு கட்சி நிர்வாகிகள் கண்டு ரசித்தனர்.